கேட்கலாம். நேரம் இரவு 8:45.
Sooriyan FM செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6 103.4 Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
பிராங்கா பெர்னாண்டோ.
செய்தியாசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களுக்கு புதிய அரசியல் தீர்வு அவசியம் என்று ஜனாதிபதி கூறுகிறார். கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு நகர சபைகள் அவசியம் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. கொட்டகலை மேஃபீல்ட் தொழிலாளர்கள் நிர்வாகத்துக்கு எதிராக மூன்றாவது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் எதிர்க்கட்சி தெரிவுக்குழு யோசனையை முன்வைத்துள்ளது. ஷேக் ஹசீனாவை நாட்டுக்கு அழைத்து வர பங்களாதேஷ் இன்டர்போலை நாடியுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
திருகோணமலையில் தற்போது நடந்து வரும் சம்பவங்களை கனேடிய தமிழர் பேரவை வன்மையாக கண்டித்துள்ளது. பௌத்தத்தின் போர்வைக்குள் அச்சுறுத்தல் மற்றும் பலவந்தமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவது தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்களிடையே அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும் அந்த பேரவை சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டவிரோத நிர்மாண திட்டங்களுக்கு இலங்கை அரசாங்கம் துணை போவது ஏற்புடையதல்ல. உள்ளூர் சமூகங்களின் தெளிவான ஆட்சேபனைகள் இருந்தபோதிலும் இந்த கட்டுமானம் மேற்கொள்ளப்படுகிறது. சட்டவிரோத கட்டுமானம், சட்டவிரோதமாக நிலங்களை ஆக்கிரமித்தல் மற்றும் தமது பிராந்திய உரிமைகளை நிலைநாட்ட சின்னங்களை பயன்படுத்துதல் ஆகியவை எந்த சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை.
இவ்வாறான செயற்பாடுகள் சட்டத்தின் ஆட்சி, நம்பிக்கையுடனான நல்லிணக்கத்திற்கு தேவையான முயற்சிகள், இனங்களுக்கிடையேயான நம்பிக்கை பிணைப்புகள் மற்றும் சமாதானத்தை அச்சுறுத்துகின்றன. இந்த நிலையில் இலங்கை அரசாங்கம் அதன் சொந்த விதிமுறைகள் மற்றும் சட்டங்களை அமுல்படுத்தி இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கனேடிய தமிழர் பேரவை கோரியுள்ளது. அத்துடன் திருகோணமலையிலும் நாடு முழுவதும் உள்ள சிறுபான்மை மக்களின் உரிமைகள், கண்ணியம் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் கனேடிய தமிழர் பேரவை வலியுறுத்தியுள்ளது.
முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு நகர சபைகளை அமைப்பதற்கான நடவடிக்கைகளை விரைவில் முன்னெடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற பாதீடு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
இலங்கையிலேயே பொலனறுவை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டங்களில் தான் பிரதேச சபைகளோடு இயங்குகிற மாவட்டங்கள், நகர சபை இல்லாத மாவட்டம். மன்னாருக்கான மாநகர சபை முன்மொழியப்பட்டிருந்தது, ஆனால் இன்னும் அது வர்த்தமானி அறிவித்தலாக வெளிவரவில்லை. ஆகவே முல்லைத்தீவுக்கான நகர சபை, கிளிநொச்சிக்கான நகர சபை இவற்றை நீங்கள் தயவு செய்து விரைவாக, இது ஏற்கனவே முன்மொழிவுகள், வர்த்தமானி அறிவித்தல் வருவதற்கான காலம்தான் உண்டு. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய பிடிப்புகள், சேவைகள் என்பது ஒரு நிமிஷம் அந்த மக்களுக்கு தேவை.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அதனால் தான் நான் இந்த முல்லைத்தீவுக்கான நகரசபை, கிளிநொச்சிக்கான நகரசபை, மடு, ஒட்டிசுட்டான், மருதங்கேணி மற்றும் கண்டாவளைக்கான உள்ளூராட்சி சபைகளுக்கான அமைப்புகளை விரைவாக அடுத்த பட்ஜெட்டுக்கு முதலாவது, வரவு செலவுக்கு முதலாவது இந்த விவாதத்துக்கு முதல் நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கிறேன். நன்றிகள்.
வடக்கு கிழக்கு மக்களின் பிரச்சினைகளுக்கு புதிய அரசியல் தீர்வொன்று அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அந்த கட்சி பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தொடர்ந்தும் பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது. இந்த நிலையில் புதிய அரசியல் தீர்வினை நோக்கிச் செல்ல வேண்டும் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அதற்காக அனைவரின் ஒத்துழைப்பையும் எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியலமைப்பொன்றின் அவசியம் குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் நீண்டகாலமாக பிரதேச மட்டத்தில் எதிர்கொள்ளும் மீன்பிடி மற்றும் காணி பிரச்சினைகள், உட்கட்டமைப்பு வசதி மற்றும் அபிவிருத்தி தேவைகள் என்பன குறித்தும் ஆராயப்பட்டது. இதன்போது தமிழ் பிரதிநிதிகள் முன்வைத்த சில பிரச்சினைகளுக்கு எதிர்காலத்தில் தீர்வு பெற்றுக் கொடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். இதேவேளை வடக்கு அபிவிருத்திக்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் எந்தவொரு திட்டத்திற்கும் தமது கட்சி ஒத்துழைப்பு வழங்கும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரதிநிதிகள் இந்த சந்திப்பில் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் இனவாதத்திற்கு எதிராக அரசாங்கம் மேற்கொள்ளும் எந்தவொரு தீர்மானத்திற்கும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சி என்ற வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி விகாரைக்கு சொந்தமான தற்காலிக கட்டிடத்தின் தற்போதைய கட்டுமானங்களை உடன் நிறுத்துமாறு திருகோணமலை பிரதான நீதவான் MNM Samsudeen உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் புதிய கட்டுமானங்கள் அல்லது மாற்றங்கள் எதனையும் செய்யக்கூடாது என்றும் விகாராதிபதிக்கு நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். திருகோணமலையில் உள்ள டச்சு விரிகுடா கடற்கரையில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி விகாராதிபதி தற்காலிக கட்டிடம் கட்டுவது தொடர்பாக கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள முகாமைத்துவ பிரிவு தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து காவல்துறையினர் நீதிமன்றத்தில் இன்று பி அறிக்கையை சமர்ப்பித்தனர். இதன்போது முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதவான் தொடர்புடைய கட்டுமானத்தின் முன்னேற்றம் மற்றும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை குறிக்கும் அறிக்கையை எதிர்வரும் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு துறைமுக காவல்துறைக்கு உத்தரவிட்டார்.
நுவரெலியா கொட்டகலையில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான தொழிலாளியை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல தோட்ட நிர்வாகம் நோயாளர் காவு வாகனத்தை வழங்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிலாளர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். நுவரெலியா கொட்டகலை பெருந்தோட்ட நிறுவனத்திற்கு சொந்தமான மேஃபீல்ட் தோட்ட தொழிலாளர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பணிப்புறக்கணிப்பு இன்று மூன்றாவது நாளாகவும் தொடர்கின்றது. இதன்போது குளவிக்கொட்டுக்கு இலக்காகி பாதிக்கப்பட்ட பெண் தனது கருத்தை தெரிவித்தார்.
போன மாதம் எனக்கு கொலை கொத்திருச்சு, ஆம்புலன்ஸ் கொடுக்கல. 1.5 வாரம் பனி ஹாஸ்பிட்டலில் உட்கார வச்சுருந்தாங்க. லொரியில தான் கொண்டு போனாங்க. லொரியில் கொண்டு போனனால எனக்கு பெசர் இருக்கனால பெசர் கூடிருச்சு. பெசர் கூடினால என்ன ஹாஸ்பிட்டலில் நிப்பாட்டிட்டாங்க, அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க. எனக்கு 4 பிள்ளைங்க இருக்காங்க. அப்போ பெசர் கூடனால 4 பேர்த்தையும் நான் வீட்டில் விட்டுட்டு தனியாக ஹஸ்பண்ட் கொழும்புல இருக்கனால எனக்கு இருக்க இல்லாதே சார். அப்போ எங்கள் ஸ்டேட்டுக்கு ஆம்புலன்ஸ் கட்டாயம் எங்களுக்கு வேணும்.
மேஃபீல்ட் தோட்டத்தில் உள்ள முகாமையாளர் தோட்ட மக்களுக்கான எந்த சலுகைகளையும் வழங்குவதில்லை என குற்றம் சுமத்தினர்.
இந்த தோட்டத்தை இந்த மேனேஜர் வந்து கிழமையில 3 நாள் வேலை இல்லாட்டி வேலை பேர் வெட்டி ஆளுகளை பெரிய துன்புறுத்தல் பண்றாரு. எந்த ஒரு சலுகையுமே மக்களுக்கு சரியா செய்ய மாட்டேங்கிறாரு. கொலை குத்தி எம்புலன்ஸ் கட்டி எம்புலன்ஸ் கொடுக்க இயலாது, நீங்க வீல் பிடிச்சி தான் கொண்டு போகணும்னு சொல்றாரு. அப்ப இது வந்து அசாதாரண வேலை தான் அவர் செய்யறாரு. அதனால இவங்கெல்லாம் வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து அந்த அடிக்கிற அளவுக்கு தான் வராங்கன்னு ஒழிஞ்சு மக்களுடைய பிரச்சனையை சரியான முறையில் கேட்கறதில்ல.
இந்த நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் இந்த பிரச்சினை தொடர்பாக தோட்ட முகாமையாளரை Sooriyan செய்திச் சேவை தொடர்பு கொள்ள முயற்சித்த போதும் அது பலனளிக்கவில்லை.
எவ்வித ஆய்வுகளுமின்றி விடுவித்த 323 கொள்கலன்கள் குறித்து விசாரணை மேற்கொள்வதற்கு நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை நியமிப்பதற்கான பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்கவினால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 323 கொள்கலன்கள் குறித்து விசாரணை செய்து நாடாளுமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக இந்த தெரிவுக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 1220 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். எனவே உடனடியாக டெங்கு நோயை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாகவும் அதற்கு பொதுமக்களின் உதவியும் அவசியம் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் தற்போது பெய்து வரும் பருவமழைக்கு பின்னர் டெங்கு நோயின் தாக்கம் சடுதியாக அதிகரித்து செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாழ் மாவட்டத்தில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 1220 பேர் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் யாழ் மாவட்டத்தில் எந்த ஒரு இறப்பும் பதிவு செய்யப்படவில்லை. நவம்பர் மாதத்தின் இன்று வரையான காலப்பகுதியில் 130 நோயாளர்கள் டெங்கு நோயுடன் யாழ் மாவட்டத்திலே இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சூழ்நிலையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே உடனடியாக டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை நாங்கள் தீவிரப்படுத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பணியிலே எங்களுக்கு பொதுமக்களின் ஒத்துழைப்பும் பங்களிப்பும் அவசியமாக தேவைப்படுகின்றது.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
ஷேக் ஹசீனாவை இந்தியாவிலிருந்து அழைத்து வர இன்டர்போல் உதவியை பங்களாதேஷ் அரசாங்கம் நாடியுள்ளது. பங்களாதேஷில் மாணவர் போராட்டத்தால் ஆட்சி அதிகாரத்தை இழந்த முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறினார். இதனையடுத்து இந்தியாவில் அடைக்கலம் புகுந்த அவர் புதுடில்லியில் அதி உயர் பாதுகாப்புடன் தங்கியுள்ளார். இந்த நிலையில் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சுட்டுக் கொல்ல உத்தரவிட்டதாக அவர் மீது தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த பங்களாதேஷ் நீதிமன்றம் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்தியாவிலிருந்து அவர் திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்று கோரியுள்ள பங்களாதேஷ் அரசாங்கம் இன்டர்போலின் உதவியையும் நாடியுள்ளது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நுவரெலியா மற்றும் கெப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையங்களில் இன்று விற்பனை செய்யப்பட்ட மரக்கறிகளின் விலைப்பட்டியல் வெளியாகியுள்ளது. அதன்படி நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் கோவா மற்றும் லீக்ஸ் ஒரு கிலோகிராம் 80 முதல் 100 ரூபாய் வரைக்கும், கேரட் ஒரு கிலோ 120 ரூபாய் முதல் 140 ரூபாய் வரைக்கும் விற்கப்பட்டன. பீட்ரூட் ஒரு கிலோகிராம் 140 ரூபாய் முதல் 170 ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கெப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையத்தில் கோவா ஒரு கிலோ 60 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரைக்கும், கேரட் ஒரு கிலோகிராம் 80 ரூபாய் முதல் 120 ரூபாய் வரைக்கும் விற்பனையாகின. லீக்ஸ் ஒரு கிலோகிராம் 85 ரூபாய் முதல் 90 ரூபாய் வரைக்கும், பீட்ரூட் 150 ரூபாய் முதல் 170 ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் நுவரெலியாவில் 240 ரூபாய் முதல் 260 ரூபாய் வரைக்கும், கெப்பட்டிபொலவில் 200 ரூபாய் முதல் 220 ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை கெப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையத்தில் தேசிக்காய் ஒரு கிலோ 700 ரூபாய் முதல் 800 ரூபாய்க்கும், இஞ்சி ஒரு கிலோ 550 முதல் 650 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் 19 வயதுக்குட்பட்ட ஆண்கள் உலகக்கிண்ண 2026 போட்டி அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த போட்டித் தொடர் ஜிம்பாப்வே மற்றும் நமீபியா ஆகிய நாடுகள் இணைந்து 2026 ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 6ஆம் தேதி வரை நடத்தவுள்ளன. இந்த தொடரில் 16 அணிகள் 41 போட்டிகளில் போட்டியிட உள்ளன. நடப்பு சாம்பியனான ஆஸ்திரேலிய அணி அயர்லாந்துக்கு எதிராக இரண்டாவது நாளில் களமிறங்குகிறது. இந்த தொடரில் தன்சானியா அணி முதன் முறையாக உலக கிண்ணத்தில் பங்கேற்கிறது. அதே நேரம் 2020ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஜப்பான் அணியும் இந்த தொடரில் பங்கேற்கிறது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களுக்கு புதிய அரசியல் தீர்வு அவசியம் என்று ஜனாதிபதி கூறுகிறார். கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு நகர சபைகள் அவசியம் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. கொட்டகலை மேஃபீல்ட் தொழிலாளர்கள் நிர்வாகத்திற்கு எதிராக மூன்றாவது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் எதிர்க்கட்சி தெரிவுக்குழு யோசனையை முன்வைத்துள்ளது. ஷேக் ஹசீனாவை நாட்டுக்கு அழைத்து வர பங்களாதேஷ் இன்டர்போலை நாடியுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை.